வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கரும்பு விவசாயிகளுக்கு உண்டான ஒரு தகவல் பத்தி தான் பார்க்க போறோம். கரும்பு பயிர் பண்ற விவசாயிகள் எல்லாருமே, அதாவது வந்து புதுசா கரும்பு போடுற விவசாயிகள் வந்து கரும்பு நல்லா பனைக்கணும் அப்படின்னு சொல்லி பனைக்கணும், அதாவது நிறையா குருத்து வரணும், நிறையா போத்து வெடிக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அதுக்காண்டி தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துல அழிச்சிட்டு திரும்ப புது கரும்பு வைப்பாங்க, நல்லா ஈல்டு கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அந்த புது கரும்பு வைக்கிறதுல ஆரம்பத்துல வந்து அந்த குருத்து புழு, ஆரம்ப நிலை குருத்து புழு வந்து ரொம்ப ஹெவியா தாக்கும், வேர்க்கரையானோட பாதிப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பெருசா குருத்து குருத்தும் வெடிக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இதுக்கு வந்து என்ன பண்ணா நம்ம புதுசா வைக்கிற கருணையா இருக்கட்டும் கண்ணா இருக்கட்டும், இதுக்கு என்ன பண்ணா நமக்கு வந்து ஒரு பயிருக்கு வந்து மினிமம் வந்து பதினஞ்சுல இருந்து இருபது இருபத்தஞ்சு போத்து வரையும் கிளம்புற அளவுக்கு என்ன பண்ணணும் ஸ்டார்டிங்ல அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். அந்த மாதிரி பண்ணணும் ஒரு ஃபீல்டு, அந்த ஃபீல்டோட ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிற பத்தியும் தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா கரும்பு பயிர் பண்றதை குறைச்சிக்கிட்டு வர்றாங்க. ஏன்னா அந்த குறிப்பிட்ட சில நோய்களோட தாக்கங்கள் இருக்கிறதுனால. ஆனால் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கரும்பு அழிச்சிட்டு புது கரும்பு வைக்கிறாங்க. புது கரும்பு, புது கருணை, அந்த மாதிரி நிறைய பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ற விவசாயிகள் வந்து ஸ்டார்டிங்ல, அதாவது ஆரம்பத்துல நீங்க கரும்பை எப்படி கொண்டுகிட்டு வர்றீங்க, எப்படி பனைக்க வைக்கிறீங்களோ அதுதான் வந்து உங்களுக்கு கடைசியில வந்து மகசூல், அதாவது டன்னேஜில் வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி தரும். நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வச்சுட்டோம், நீ என்ன ரெண்டு மாசம் கழிச்சு ஒரு மாசம் கழிச்சு உரம் பண்ண அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலா எல்லாரும் பண்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து மகசூல் கிடைக்கும். டிஃப்ரெண்டா பண்ணணும், நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம கரும்பை நல்லா கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகளுக்கு வந்து இந்த மெசேஜ் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கருணைனா கருணை போட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல கரும்பு ஃபுல்லா முளைச்சி எல்லா வெளியில வந்து ரெண்டு இலை மூணு இலை தெரிய ஆரம்பிச்சிடும். இதே நாத்துனா நாத்து வச்சு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் இந்த கேப்ல இந்த மருந்தை வந்து செடிக்கு செடி ஊற்றணும், கண்டிப்பா ஊற்றணும். செடிக்கு ஐம்பது மில்லி ஐம்பது மில்லி வந்து பேட்டரியை வந்து பேட்டரி ஸ்ப்ரேயர்ல வந்து அந்த நாத்துல கழட்டிட்டு அந்த பைப்ல வந்து அப்படியே ட்ரெயின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு நிலம் எப்படி இருக்கணும், இந்த மருந்தோட அளவு என்ன அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து நிலம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலம் வந்து தண்ணி விட்டு ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் வந்து ஊற்றணும். தண்ணி விட்ட அன்னைக்கு ஊற்றக்கூடாது, ரொம்ப காய்ச்சல்லையும் ஊற்றக்கூடாது. மிதி ஈரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மிதி ஈரத்துல தான் இந்த மருந்து ஊற்றணும். இந்த மருந்து ஊற்றி மினிமம் வந்து ஒரு வாரம், மினிமம் அஞ்சு நாள்ல வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த ஃபீல்டை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த ஃபீல்டு வந்து சுத்தமாக அப்படியே வச்ச கரும்பு அப்படியே வச்சபடியே இருந்தது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன் வீக்ல பார்த்தீங்கன்னா செம மாற்றம். அந்த ஃபார்மரே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து நிறைய ஃபார்மருக்கு ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மருந்தோட பேர் என்னன்னு சொல்றேன். கெமிக்கல் நேம் வந்து ஃபிப்ரோனில் வந்து நாற்பது பர்சன்டேஜும் இமிடா குளோரைடு வந்து நாற்பது பர்சன்டேஜ். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூற்றி நாற்பது கிராம் நூற்றி நாற்பது கிராம் வந்து தண்ணியில் கரைச்சி ஒரு செடிக்கு வந்து ஐம்பது எம்எல் அந்த அளவில் ஊற்றுனீங்கனாவே போதும். ஊற்றி ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும் கீழே. அதே மாதிரி குருத்துப்பூச்சியோட தாக்கம், வேர்க்கரையானோட தாக்கம் அந்த போகத்திலே சுத்தமாக வராது. கரும்பு நல்லா பனைச்சு வரும். இது எல்லா கரும்புக்குமே ஊற்றலாம். ஆஹ் சில பேர் இந்த கரும்பு வைக்கிறாங்கல்ல, பொங்கல் கரும்பு, அதுக்கெல்லாம் ஊற்றுனீங்கன்னா நல்லா கண்ட்ரோல். ஏன்னா அதில் தான் அதிகமாக குருத்துப்பூச்சியோட தாக்கங்கள் வரும். அடுத்தது வந்து நம்ம இந்த சர்க்கரை இதுகளுக்கு பயன்படுத்துகிற கரும்பு, இந்த கரும்புல கம்பல்சரி ஊற்றுங்க. ஊத்துனீங்கன்னாவே திரும்ப வந்து அந்த பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் வராது. அதே மாதிரி கரும்பு பனைக்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஃபாஸ்ட்டாக பனைச்சு வரும். இதுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணாலுமே இந்த அளவுக்கு வந்து ரிசல்ட்டை கண்டிப்பாக எடுக்க முடியாது. இல்லை ஊத்துறது தான் கஷ்டம், ஊத்துற ரிஸ்க் அப்படிங்கிறீங்க. ஒரு டைம் ஊத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரும்பு கரும்பு ஊத்துற பெரிய வேலையே இல்லை. மினிமம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல வந்து ஒரு ஏக்கர் ஊத்திடலாம். அந்த அளவு வந்து ஃபாஸ்டா வந்து அப்படியே ஊத்திட்டே போயிடலாம். அதனால வந்து கம்பல்சரி வந்து இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி இந்த கரும்பு வீடியோ பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் கரும்பு எவ்வளவு வீரியமா வந்து அந்த போத்து வெடிச்சு வருது அப்படின்னு. ரொம்ப ஃபாஸ்டா அப்படியே வெடிச்சு வருது. அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியாகவும் வரும். இது இப்போ உள்ளது இப்படி இருக்கு. இதுக்கப்புறம் உரம் போடுறோம்னு இருக்காங்க. உரம் போட்டாங்கன்னா இன்னும் வந்து அந்த போத்து எல்லாமே நல்லா பெருசு பெருசா வரும். இந்த மாதிரி வரும்போது வந்து நமக்கு டன்னேஜில் வந்து ஈல்டு அதிகமாகும். கரும்பை பொறுத்த வரைக்கும் போத்து எவ்வளவு வெடிச்சு வருதோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஈல்டு கிடைக்கும். நீங்க வைக்கிற வந்து இந்த கருணெல்லாம் வைக்கிற வந்து நாற்று வைக்கிறத விட கருணை வச்சா எங்களுக்கு வந்து ஈல்டு அதிகமாக வருது, அதுல நிறைய பனைக்குது அப்படிங்கிறாங்க. அதை விட இந்த மருந்து ஊற்றி பாருங்க, இன்னும் போத்து அதிகமாக வெடிச்சு வரும், நல்லா பனைப்பு வரும். கண்டிப்பா வந்து இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். இதுல உங்களுக்கு இந்த மருந்து எங்கேயும் கிடைக்கல, மருந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியல அப்படிங்கிற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.